ஜெர்மனியில் தினசரி வேலை வரம்பை நீக்கி அதற்கு பதிலாக வாராந்த அதிகபட்ச நேரத்தை நிர்ணயிப்பதன் மூலம் நாட்டின் பணி விதிகளை மாற்ற சான்சலர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் திட்டமிட்டுள்ளார். இது மக்கள் நாளொன்றுக்கு 10 மணி நேரத்திற்கு மேல் வேலை செய்ய அனுமதிக்கும். இந்த மாற்றம் பொருளாதாரத்தை உயர்த்தவும் ஜெர்மனியை அதிக உற்பத்தி திறன் கொண்ட நாடாக மாற்றவும் உதவும் என சான்சலர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பெரும்பாலான ஜெர்மன் தொழிலாளர்கள் இந்த திட்டத்தை எதிர்க்கின்றனர். நீண்ட வேலை நாட்களால் ஏற்படக்கூடிய உடல் நல பிரச்சினைகள் குறித்து கிட்டத்தட்ட 4இல் 3 ஊழியர்கள் கவலைப்படுவதாக ஒரு ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. குடும்பம் மற்றும் ஓய்வுக்கான நேரத்தை இழப்பது குறித்து அவர்கள் அஞ்சுகின்றனர். பெண்கள் வேலைகள் மற்றும் வீட்டுக் கடமைகள் இரண்டையும் கையாள்வதால் அவர்களும் இந்த திட்டம் குறித்து அதிருப்தியடைந்துள்ளனர். இதேவேளை பல ஊழியர்கள் ஏற்கனவே சில நாட்களில் 10 மணி நேரத்திற்கு மேலாக வேலை செய்வதால் இந்த மாற்றம் தேவையற்றது என நிபுணர்கள் கருதுகின்றனர். விடுதிகள் மற்றும் உணவகங்கள் போன்ற வணிக குழுக்கள் மெர்ஸின் யோசனையை ஆதரிக்கின்றன. கடுமையான தினசரி வரம்புகள் தங்களது பரபரப்பான அட்டவணைகளுடன் பொருந்தவில்லை என அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் பல தொழிலாளர்கள் அதிக நேரம் வேலை செய்ய விரும்புவதில்லை. மாறாக அவர்கள் குறைவான மணி நேரம் வேலை செய்வதையே விரும்புவதாக தொழிற்சங்கங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் பொருளாதாரத்தை மேம்படுத்த அரசாங்கம் அதிக அழுத்தம் கொடுத்தாலும் பெரும்பாலான மக்கள் தொழிலாளர்களின் நல்வாழ்வை பாதுகாப்பது மிக முக்கியமானது என கருதுகின்றனர்.